இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
ஐயா சங்க புக்கு கொடுங்க.
சங்க அவர்கிட்ட வாங்கிக்கோங்க, பாக்கியெல்லாம்
இல்ல சங்க புக்கு உங்கள்கிட்ட தானே கேட்க முடியும்.
கேட்டு கேட்க முடியாது.
ஆ
இப்போ கோயிலுக்கு முழுசுமா செய்யணும்ல எல்லாம்.
இல்ல போன வருஷம் நாங்க கெட்டினதுக்குள்ள சங்க புக்கு கொடுங்க.
அது நான் அவர்கிட்ட வாங்கிக்கோங்க.
இல்ல சங்க புக்கு உங்கள்கிட்ட தான் கேட்க முடியும், சபை தலைவர் நீங்க.
கோயிலுக்கு வரலையே,
இல்ல கோயிலுக்கு வாரம் வரல ரெண்டாவது. சரியா, சங்க புக்கு நீங்க கெட்டது கொடுக்கணும் இல்லையா?
செக்ரட்டரி கொடுங்க. இல்லைன்னா
ஐயா சங்க புக்கை கொடுங்க ஐயா.
இது எதுக்கு எடுத்துட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல போன வருஷம் கெட்டது கூட நாங்க அது அது உங்க தேவையில்லாதது.
இது எதுக்கு எடுத்துருக்கீங்க? இது கோயில் எடுத்துருக்கீங்க, தேவையில்லாதா?
ஆமா சரி, சங்க புக் கொடுங்க.
இதை இதை எதுக்கு எடுத்துருக்கீங்க கேட்க?
சங்க புக் கொடுங்க ஐயா.
இல்ல சர்ச்சுக்கு போக போறீங்களா?
ஆமா சரி, அது நாங்க பாத்துக்கிறோம்.
அவரு தூக்கிட்டு போங்க சார், தூக்கிட்டு போங்க, தூக்கிட்டு போங்க, கோயில கோயில் வெளியே தூக்கிட்டு போங்க.
அது சங்க புக் அதை பத்தி நீங்க பேசாதீங்க.
இதை நீங்க வீடியோலாம் எடுக்கக்கூடாது கோயிலுக்கு போங்க, போங்க சார். இதை செய்யக்கூடாதுன்ற இல்லை, செய்யக்கூடாது சார்.
அடிக்கீங்களா?
அதை
அடிக்கீங்களா? அடிக்கீங்களா? ஆ கொடுங்க சார். சார் கொடுங்க சார். அதை விட அதிகமாக கொடுத்த கதைக்கு கணக்கே இன்னும் வரலையே. இது வரைக்கும் கொடுத்ததுக்கு கணக்கே வரல ஐயா. எல்சிஎஃப்க்கு கணக்கும் வரல இது வரைக்கும். சங்க புக்கு கேட்டா சங்கமும் தரமாட்டீங்க, சங்கம் கொடுத்தா வாங்க மாட்டீங்க. எதுக்காக வாங்க மாட்டீங்க? ஆ இல்ல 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 பாக்கி கெட்டுறோம் கெட்டல நீங்க. சரியா, நீங்க போன வருஷம் கெட்டினது கூட புக்கை கொடுங்க ஐயா.
போயிருவோம், போயிருவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கொடுத்த கொடுத்த புக்கை கொடுங்க ஐயா. ஐயா ஐயா சங்கம் கெட்டினதுக்குள்ள புக்கை கொடுங்க ஐயா. இப்படி போற தப்பு. சங்கம் வாங்க மாட்டீங்க, கொடுத்தா இந்த பாருங்க, சங்கம் சங்கம் கொடுத்தா வாங்க மாட்டீங்க
சங்கத்தை வாங்க. சங்கம் இது சர்டிபிகேட்.
ஐயா.
ஆ, அது என்ன?
ஐயா எது கொடுத்தா வாங்க மாட்டீங்க, கம்ப்ளைண்ட் வாங்க மாட்டீங்க, சங்கம் கொடுத்தா வாங்க மாட்டீங்க.
சொல்ல மாட்டாங்க.
இந்த பாருங்க ஐயா, சங்கம் வாங்காம போக கூடாது ஐயா. கொடுத்தா வாங்கணும், நீங்க வாங்கி ரிசிப்ட் கொடுக்கணும். ஏன் கொடுக்க மாட்டீங்க ஐயா? பை சொல்லிட்டு போங்க.
தற்பொழுது நீங்கள் கண்ட இந்த காட்சி திருச்செந்தூர் டி குமாரபுரம் சேகரம் சிஎஸ்ஐ கிறிஸ்து ஆலயத்தில் இன்று, அதாவது நேற்று ஆராதனை முடிந்த பிறகு சபை மக்கள் சங்க பணம் செலுத்த குருவானவர் அவர்களிடம் சென்று கேட்டபோது சங்க பணத்தை வாங்க மாட்டேன் என்று சொல்லி குருவானவர் மோசஸ் அவர்கள் அராஜகம். சரி, இதுல வந்து பார்த்தோன்னா எந்த பக்கம் அராஜகம் இருக்கு, எந்த பக்கம் அநீதி இருக்கிறது அப்படிங்கிறது குறித்து நம்ம கண்டிப்பா பேசணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இது நமது திருச்சபை, ஆண்டவர் நமக்கு அன்பாக ஈவாக கொடுத்தது. இதில் நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. ஸோ அதை குறித்து நம்ம கண்டிப்பாக பேசணும், ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சில நண்பர்கள் அனுப்பி வைத்தாங்க. ஸோ அதனால பேசுகிறேன். ஸோ அதற்கு முன்பாக அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் என்னை நலம் விசாரிக்கின்ற அனைத்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் அன்பு உள்ளங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சமயம் நான் வந்து தனியாக நின்று போராடி கொண்டிருந்தேன். ஆனால் இன்று நான் ஒருவேளை தப்பு தப்பா சொன்னா கூட பாத்தீங்கன்னா என்மேல் அன்பு கொண்டு என்மேல் ஒரு பாசத்தோடு நீங்க சில விஷயங்கள் பேசுறீங்க. முக்கியமா முன்னாள் டிசி மெம்பர்ஸ் நிறைய பேர் நம்ம என்ன பண்ணிட்டு பழகிட்டோம். இப்போ அதாவது உங்களுக்கே சில நேரங்கள்ல என்ன பார்த்தா காமெடி பீஸ் தான் தெரியுது, இருந்தாலும் பரவாயில்ல. ஆனாலும் அன்பா என்ன பண்றீங்க சொல்றீங்க, சார் இப்படி இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்றீங்க சொல்லி குடிக்கிறீங்க. நானும் பழகி கொள்கிறேன். ஏன்னா பிராக்டிஸ் மேக்ஸ் மேன் பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான வார்த்தை உண்டு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா போக போக நானும் பழகி கொள்கிறேன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் தப்பு தப்பா சொன்னா கூட பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கர்த்தர் இதில் செயலாற்றுகிறார் என்பதை நானும் உணர்ந்திருக்கிறேன், நீங்களும் அதை அறிந்திருக்கீங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு எந்த ஆதாயமும் கிடையாது. நான் என்னுடைய நிறைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய இழப்புகளை, பண இழப்புகள், அது போல தனிமையை இருந்து தான் இந்த மாதிரி இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கேன். நிச்சயமாக அழைத்தவர் உண்மையுள்ளவர், இறுதி வரை நடத்துவார். அழைப்பு பெற்றவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்களும் நானும் பார்க்கிறோமா கர்த்தர் பார்க்க மாட்டார். ஆனால் அனைத்தையும் முடிவில் சிறப்பாக நேர்த்தியாக செய்து முடிக்கிறவர் நமது கர்த்தர். அதை மட்டும் நம்புங்கள். நீங்க வந்து பழசெல்லாம் நிறைய சொல்றீங்க, அது எந்த சமயத்துல என்ன சூழல் அப்படி நடந்தது நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கடந்த இருபது ஆண்டுகளாகவே சில அதிகார மையங்கள் மட்டும் தான் அங்க செயல்பட்டுச்சு. ரெண்டு அணியிலிருந்து எனக்கு சொல்றது தான், நாங்க எவ்வளவோ சொன்னோம், ஆனா அவங்க வந்து கேட்கல, கேட்கிற நிலைமையில இல்ல. நான் அதிகார அந்த போதை வந்து அவங்க கண்ணை மறைச்சிருச்சு. ஆனா ஆட்சி போன பிறகு என்ன பண்றாங்க, யோசிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா என்ன நடந்தது என்பது நமக்கு தெரியாது, அவர்களுக்கும் ஆண்டவருக்கும் தெரியும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா வேதாகமும் ரொம்ப தெளிவா அழகா சொல்லுது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை யோசிக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் சொல்லி கர்த்தர் சொல்கிறார். எனவே அனைத்தையும் நேர்த்தியாக அருமையாக செய்து முடிப்பார், நீங்கள் கலங்க வேண்டாம். இந்த பழசுன்னு சொன்னோன்னதான் எனக்கு ஒரு விஷயம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கேள்விப்படுற ஞாபகம் வருது. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பழைய ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால ஒரு ஒரு வீடியோ ஒண்ணு இந்த இருக்கு பாருங்க. இது வந்து அப்பப்போ வந்து நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல கால் முளைத்து உலகுன்னு சொல்லி மட்டும் நான் கேள்விப்பட்டேன். ஆனா இது நம்ம ப்ரொமோஷன் வீடியோ இல்ல, இது வந்து வெளியில வந்தனாலதான் அதனாஷிஷ்னு ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிந்தது. எனவே அதுலயும் நான் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா தான் பேசியிருப்பேன். எனக்கு எந்த ஆதாயமும் இல்லை, நான் வந்து நல்லதான் பேச சொல்லியிருக்கேன். ஆனாலும் அதனாசிஸ் மன்னிப்பு கேட்கறது பாத்தீங்கன்னா நம்ம முள்ளண்ணனுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு போல இருக்கு. போட்டு போட்டு இந்த டேப் ரெக்கார்டு இருந்துச்சுன்னா போட்டு போட்டு ஆஹா ஆஹா இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படிங்கிற மாதிரி நான் மன்னிப்பு கேட்கறது அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சுன்னா கேட்கட்டும், சரி நல்லதுதான். ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த பழசை தோண்டிக்கிட்டே இருந்தேன்னு வச்சிருக்கேன், வெறும் குப்பையும் கூலமாக தான் வரும். நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நல்ல பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், மட்டன்லாம் சாப்பிட்ருப்போம். அது வந்து இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்கும் சொல்லும் போதே ஒரு மாதிரி இருக்குல்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா நாற்றம் தானே, அதையே கிளறிட்டு இருக்குதுல சிலருக்கு என்ன பண்ணும் ஆசை, அதாவது அந்த வாசத்தை நுகரணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிலருக்கு என்ன பண்ணுது பிடிக்குது, செஞ்சுட்டு போட்டோம். எனக்கு வந்து விசிட்டிங் கார்டே அதான். எனவே இன்னும் தீவிரமாக அதை பரப்புங்கள். God bless you. அதனால அதனால எனக்கு எந்த குறையும் வரப்போறது இல்லை. நிச்சயமாக அதுலயும் பார்த்தீங்கன்னா என்னுடைய கரிசனை இந்த திருமண்டலத்தை குறித்திய வார்த்தைகளை நான் வெளிப்படுத்தியிருப்பேன். உங்களுக்கு மகிழ்ச்சியா இருந்தால் இன்னும் என்ன பண்ணுங்க, சிறப்பாக அதை பரப்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நேற்றைய தினம் திருச்செந்தூர் டி குமாரபுரம் சேகரம் சிஎஸ்ஐ கிறிஸ்து ஆலயத்தில் நடந்த இந்த சம்பவம் என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா யார் மேல தப்பு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை வெளியிட்ட நபரை நான் வந்து தொடர்பு கொண்டேன். என்னுடைய அழைப்பை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. எதுக்குன்னு தெரியல. ஒருவேளை அதனாசிஸ் நம்பர் இப்போ எல்லார்ட்டையும் இருக்குன்னு நினைக்கிறேன். இதான் என்ன பண்ணுவோம், நோண்டி நோண்டி கேட்பான், நம்ம மாட்டி விடான்னு நினைச்சு என்ன பண்றாங்க, அவாய்ட் பண்றாங்கன்னு நமக்கு தெரியல. அது போல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்லவராக ஒருவர் இருக்கவே முடியாது. அப்படி இருக்க நினைத்தால் இயேசுவானவருக்கு சிலுவையும் கிடையாது. அவர் நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், அந்த காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அழகா என்ன பண்ணிருக்கலாம், வேத பாரகர் பரிசு என்ன பண்ணலாம், ஒரு சல்யூட் போட்டு போயிருக்கலாம். அது போல பார்த்தீங்கன்னா பிலாத்துக்கும் ஏரோதுக்கும் என்ன பண்ணலாம், அழகா பின்புலமா இருந்து என்ன பண்ணிருக்கலாம், செயல்பட்டுருக்கலாம். ஆனா வந்து அவர் செய்யல. சத்தியத்தை சத்தியமாக, நீதியை நீதியாக சொன்னதுனால தான் பாத்தீங்கன்னா அந்த நியாயாதிபதி சிலுவைக்கு சென்றார். இன்னைக்கு நமக்கு ரட்சிப்பு கிடைத்திருக்கிறது. இந்த விஷயத்தை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா எனக்கு தெரிந்தது, அந்த தவறு செய்யறவங்க நம்மளை யாரும் பார்க்கலன்னு நினைச்சு என்ன பண்ணுவாங்க, தவறு பண்ணுவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஃபுட்டேஜோ இல்லை நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரடியான சாட்சிகளும் நமக்கு கிடைக்கும் போது அதை வச்சு பேசுறது வேற. ஆனா அதாவது அவரை வந்து அவர் முன்பாகவே ஒரு வாக்குமூலம் வாங்குற மாதிரி இந்த வீடியோவை கையில வச்சுக்கிட்டு செல்போனை வச்சுக்கிட்டு எடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிக மிக தவறான ஒரு செயல். அதை யாரு செய்தாலும் வந்து தவறு தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது இரிட்டேட்டிங். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரபல திரைப்பட நடிகர் வந்து சிவகுமார் ஒருத்தர், அவருக்கு முன்னால் என்ன பண்றாங்க, ஒரு செல்ஃபி எடுக்க போகும்போது என்ன பண்ணாரு, அவர் வயதில் மூத்தவர், அவர் யோகா படித்தவர், ரொம்ப அமைதியான நல்ல மனுஷன். அவரே என்ன பண்றாரு, தட்டி விட்டாரு. அப்போ அப்படி இருக்கும்போது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருவானவர், அவர் ஆலய ஆராதனை முடிஞ்சவொடனே என்ன பண்ணலாம், நீங்க அவரை எப்படி அணுக வேண்டுமோ அப்படிதான் அணுகணும். கையில கேமரா வச்சுக்கிட்டு எப்படி பேசுவாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அந்த ஐயா வயதில் மூத்த உயர் ஐயாவா இருக்காங்க. அவங்களும் என்ன பண்ணாங்க, ஒரு யாரையோ கையை காட்டி அநேகமா உபதேசியார் கையை காட்டி என்ன பண்ணிருப்பாங்க, அவர்கிட்ட கேளுங்க கூட சொல்லிருக்கலாம். ஸோ என்ன பண்ணிருக்கலாம், அவங்கள அப்ரோச் பண்ணிருக்கலாம். ஒருவேளை அவர் மேல உங்களுக்கு தவறு இருந்தாலும் என்ன பண்ணிருக்கணும், அதுக்கு மேல உள்ளவங்க என்ன பண்ணலாம், அப்ரோச் பண்ணலாம். அதுவும் பொதுவா உட்கார்ந்து என்ன பண்ணலாம், அவர் இங்க அவசர அவசரமா கிளம்பிட்டு இருக்காரு, அப்பவுமே என்ன பண்றது, கையில செல்போன்ல வீடியோ எடுத்துக்கிட்டு அவரை வந்து குற்றவாளியாக்கி விட வேண்டும் என்பதற்காக துடிப்பது போல இருக்குது. நீங்க வந்து அது எங்க போட்டாலும் ஒன்னும் ஆக போறது இல்லை. எல்லாத்துக்கும் மேலாக ஆண்டவர் பார்த்துட்டு இருக்காரு. அது வயதான ஒரு குருவானவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து நீங்க ஆண்களும் பெண்களும் இப்படி புடை சூழ் நின்றுட்டு அவர் சொல்றாரு அங்க கொடுங்க அப்படிங்காரு.
எங்கேயும் ஓடி போறது இல்லை, இன்னும் நமக்கு நாட்கள் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு அநீதி நடந்திருந்தாலும் இப்போது முன்னாள் நீதிபதி இருக்காங்க, என்ன பண்ணலாம், அவங்ககிட்ட போய் நீங்க சொல்லலாம். ஸோ அதனால வந்து இவரை வந்து எப்படியாவது குற்றப்படுத்த வேண்டும் என்பதற்காக இது வந்து ஆர்டிபிஷியலா எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவை நினைக்கிறேன். சில நாட்களுக்கு முன்னால இன்னொரு ஆடியோவும் நான் கேட்டேன். அதுலயும் பாத்தீங்கன்னா போட்டு வச்சுட்டு என்ன பண்றாங்க, ரெக்கார்டிங் போட்டு வச்சுட்டு என்ன பண்றாங்க, அவரை பேச வச்சு என்ன பண்றாங்க, கோபப்படுத்துறாங்க. எப்படியாவது என்ன பண்ண அவரை கோபப்படுத்தி அவர் வாயிலிருந்து என்ன பண்ணணும், எப்படியாவது சில வார்த்தைகளை புடிங்கிறன்னு சொல்லி என்ன பண்றாங்க, சபையார் வந்து போராடி கொண்டிருக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு, ரொம்ப பொறுமையா தான் பேசி பார்க்கறாரு. கொஞ்ச நேரத்துல என்ன பண்றாரு, அவருக்கும் அந்த ப்ரெஷர் ஏறி என்ன பண்றாரு, சில வார்த்தைகளை விடுறாரு. உடனே ஒரு ஆயிரம் இப்படி பேசலாம்னு சொல்றாங்க. அவர்களும் மனிதர்கள் தான். அதனால பாத்தீங்கன்னா இப்ப எலிசா வந்து என்ன பண்றான், ஒரு மனுஷன் தான். அவன் வந்து தேவனுடைய ஊழியக்காரனா இருந்தாலும் என்ன பண்றான், மொட்டை தலையான்னு சொல்லும் போது என்ன பண்றான், காட்டுல இருந்து கரடி வந்து அந்த பிள்ளைகள்லாம் என்ன பண்ணிச்சு, பூரி பீறி போட்டுச்சு. ஸோ அதனால வந்து அவங்களுக்குள்ள மனுஷிகம் இருக்கும். அதனால அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ அப்படி தேவ தூதர்களை போல வானத்திலிருந்து விழுந்தவர்கள், நம்மோடு இருப்பவர்கள் தான். அவர்களை எப்படி அணுக வேண்டுமோ அப்படி அணுகுங்கள். எனக்கு கூட பார்த்தீங்கன்னா எனது ஊர்ல இருக்கும்போது ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் சென்னையிலிருந்து ஊருக்கு வந்து என்னுடைய பிள்ளைகளுடைய ஞானஸ்நானத்துக்கு போயிருக்கும்போது அங்க ஒரு குருவானவர் இருந்தார். அவரும் வயது மூத்த ஒரு குருவானவர். ஏதோ சிலர் சொன்ன விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு என்ன பண்ணாரு, உங்க பிள்ளைகளுக்கு வந்து ஞானஸ்நானம் இங்க கொடுக்க முடியாது, நீங்க சென்னையில இருக்கீங்க அப்படின்னு இல்லாம சொன்னாரு. அப்ப நான் என்ன பண்ணேன், எனக்கு கொஞ்சம் கோபம் வந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ணேன், அமைதியா இருந்து என்ன பண்ணேன், நான் விளக்கமா சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அங்க இருக்க டிசி மெம்பர்ஸ் சொன்னேன். அவங்க போய் என்ன பண்ணாங்க, அவங்க அவரை சொல்லி என்ன பண்ணாங்க, அப்ரோச் பண்ணி இல்ல அவன் வந்து கரெக்டான நாள் தான் கொடுக்கலாம்னு சொல்லி என்ன பண்ணாங்க, எனக்கும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அவர் அரைகுறை மனசை தான் கொடுத்தாரு. ஆனாலும் அவர் வந்து ஆலய ஆராதனையின் போது, அதாவது மெயின் சர்வீஸ் வந்து பிரதிஷ்ட சர்வீஸ் நடந்துட்டு இருக்கு. இவர் என்ன பண்றாரு, ஆல்டர்ல உட்காந்து நல்ல குரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு. தூங்கி தூங்கி விழுறாரு. அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், அதாவது அவரை குற்றஞ்சாட்டுற மாதிரி என்ன பண்ணிட்டேன், நான் வீடியோ எடுத்துட்டேன். எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆயிரம் உட்காந்து தூங்கினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்தேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம நான் அதை வெளியிடல. அதுக்கப்புறம் நான் உணர்த்தப்பட்டேன். ஏன்னா அவருடைய பலவீனம் அப்புறம் தான் கேள்விப்படும் போது அவர் வயதானவர், அவர் மாத்திரை போடுறாங்க, சுகர் மாத்திரை போடுறாங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். ஸோ அது அப்புறம் என்ன பண்ணல, நான் அதை வந்து வெளியிடவும் இல்லை. அவர் என்ன பண்ணாரு, அதுக்கப்புறம் மாறி போயிட்டாரு. எனக்கு வந்து என்ன பண்ணல, எந்த மன மனதில் நெருடலும் வரல. அவர்களும் குறைவுள்ள மனிதர்கள் தான், நிறைவுள்ளவர்கள் யாருமே கிடையாது. இயேசுவானவரே நீர் என்னை நல்லவன் என்று சொல்வான்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் ஏமாத்திரம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தேவை என்ன, சங்கம் கட்டணுமா, அதை எப்படி கட்டணும், யார் அப்ரோச் பண்ணுங்கிறது சொல்லி என்ன பண்ணுங்க, கட்டுங்க. தேர்தல் என்ன பண்ணுங்க, ஈடுபடுங்க. சபையும் நல்லா வைங்க, அதுல எந்த தவறும் இல்லை. ஆனால் இது போன்ற விஷயங்களை இனிமேல் செய்யாதீர்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எது எப்படி இருந்தாலும் நிச்சயமாக கர்த்தர் நியாயாதிபதி, அவர் கணக்கு கேட்பார். அவர் கணக்கு கேட்கிற நேரம் இது. அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.